மூச்சுள்ளவரை, பயிற்சி என்பது ஈஸ்வர் ஆர்மி அகாடமி உள்ளவரை. நான் ஒரு retired Havildar Eswaran from Eswar Army Academy. மாணவர்கள் வந்துட்டு எப்படின்னா, வேக்கன்சியே இல்லை, வேக்கண்டே இல்லைன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு அரிதான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. சிஐஎஸ்எஃப் ரெக்ரூட்மெண்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1130 வேக்கன்சியை கொடுத்துருக்காங்க. அந்த வேக்கன்சியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்கு வேக்கண்ட் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் மனம் தளரக்கூடாது. அந்த இதுலேயும் நம்மது ஒரு போஸ்டிங் இருக்குதுன்னு நம்ம நினைக்கணும். இப்போ யூஆரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 17 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. இடபிள்யூஎஸ் 4 கொடுத்துருக்காங்க. எஸ்சியில் வந்துட்டு 7 கொடுத்துருக்காங்க. ஓபிசியில் 11 கொடுத்துருக்காங்க. மொத்தமே தமிழ்நாட்டுக்கு வந்து 39ஐயும் கொடுத்துருக்காங்கன்னு ஃபீல் பண்ணுறதை விட, இதுனாலும் கிடச்சிச்சே அப்படின்னு நினச்சி நம்ம வாழ்க்கையில் முன்னேறும்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இது வந்து அப்ளை டேட் வந்துட்டு நான் அப்ளை பண்ணுற டேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 31 ஆகஸ்ட்டு 24 டு 30 செப்டம்பர் 24 வரைய டேட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஏஜ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 18 டு 23 ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸும் ஓபிசிக்கு வந்து 3 இயர்ஸும் கொடுத்துருக்காங்க. எக்ஸர்வீஸ் வந்து ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? குவாலிஃபிகேஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 12th pass மட்டுமே. ஸோ அதனால் வந்துட்டு தயவுசெய்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், வேக்கண்ட்டு கம்மின்ற ஃபீல் பண்ணவே வேணாம். எல்லாமே சொல்லுவாங்க அப்படின்னு ரெண்டு வேக்கண்ட் மூணு வேக்கண்ட்டுக்காண்டி பயங்கரமாக வீடியோ ஷோ பண்ணுவாங்க. அதெல்லாம் நினைக்க வேணாம். நீங்கள் நினச்சி ஃபீல் பண்ணவும் வேணாம். இதனால எனக்கு வேக்கண்ட் கிடச்சிருக்கேன்னு ட்ரை பண்ணுங்கள். இதில் கிடச்சிச்சின்னா என்ன பண்ணுறது? எப்பயுமே வந்துட்டு நம்பிக்கையை வச்சு எந்த ஒரு வேலையுமே பண்ணுங்க, 100% இருக்கும். Thank you. Jai Hind.